Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். சில இக்கட்டான சூழ்நிலைகளில நம்மளை எதிராளிக்கு முன்பதாக, நம்ம பகைஞருக்கு முன்பதாக, நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பதாக ஒரு தலைகுனிவோ ஒரு அவமானமோ ஒரு நிந்தையோ எதிர்பாராத விதமா வந்து விட்டா நம்மளோட நிலைமை அந்த நேரத்துல எப்படி இருக்கும், நம்மளுடைய சு-, அதாவது வந்து நம்ம இருதயத்தின் நினைவுகள் அந்த நேரத்துல எப்படி இருக்கும், அதை நம்ம சற்று யோசிக்க வேண்டிய காலகட்டத்துல இருக்கிறோம். நிறைய நேரங்கள்ல நமக்கு அந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. அந்த நேரத்தை நம்ம என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நிற்கிறோம். பாருங்க, இந்த சிம்சோனுக்கு அப்படிதான் வந்தது. சிம்சோனுடைய கதை உங்க எல்லாருக்கும் தெரிந்ததே. முதல்ல அவன் ஒரு மனைவியே கொல்றான். அவ-, அது நிமித்தம் அவளோட ஆஹ் இருந்து விட்டுட்டு அவங்க மனைவி கூட இருக்கும்போது அந்த பெலிஸ்தரோடு மிகப்பெரிய அஹ், விடுகதைகள் எல்லாம் போட்டு என்னென்னவோ செய்யறான். பிரச்சனைகள் வருகிறது, அங்கிருந்து போய் விடுகிறான். திரும்பவும் அவனுடைய மனைவியை தேடி வரும்போது வேறு ஒருவனுக்கு கொடுக்கப்படுகிறாள். திரும்பவும் அவன் என்ன பண்றான், தெலீலாள் என்கிற ஒரு ஸ்திரீயை தெரிந்து கொண்டு அங்க போறான். இந்த பெலிஸ்தர் சும்மா விடுவாங்களா? ஏற்கனவே இந்த பெலிஸ்தருக்கு அவன் நிறைய செய்திருக்கிறான். அவன் ஆஹ், எந்த இடத்துல வந்து ஆஹ், அநேகம் பேரை கொன்று அவனால யாரையும் மேற்கொள்ள முடியலையோ, திரும்ப ஒரு வாய்ப்பு கிடைச்ச உடனே திரும்பவும் வந்திருக்கிறான். இவன் எதனால இவன் இதெல்லாம் செய்யறான், எப்படி இவனுக்கு இந்த பலன் வந்தது, இதை கண்டுபிடிச்சி அவனை அழிச்சே தீரணும். இவன் எப்படி இவ்வளவு செழிப்பா இருக்கிறான், இவன் எப்படி இவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கிறான், இவனுக்கு மட்டும் எல்லாமே நடக்குதேன்னு நம்மளை பார்த்து சில நேரத்துல நம்ம சத்துருக்கள் பகைஞர் யோசிக்க வேண்டிய சூழ்நிலைகள் சில நேரத்துல வரலாம். எப்படி இவனை வீழ்த்தலாம், இவனோட வீக்னஸ் என்ன, இவன்கிட்ட இருக்க, இருக்கக்கூடியதான பலன் என்ன, பலவீனம் என்ன, எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு சத்துருக்கள் ஆசைப்படுவாங்க. அப்படிதான் இந்த சிம்சோன் விஷயத்துல இந்த தெலீலாள் கிட்ட போய் சில விஷயங்களை சொல்றாங்க. அப்போ அவ வந்து தினமும் கேக்குறான், அவன் எதோ எதோ சொல்லி சமாளிக்கிறான். கடைசியா ஒரு முறை உண்மையை சொல்லி மாட்டிக்கிறான். இவன் எல்லாத்தையும் கட்டி போட்டு பெலிஸ்தரை வர வச்சு ஒரு கா வெள்ளி காசுக்காக என்ன பண்றான், இவளை காட்டி இது பண்றான். ஒரு யூதாஸ் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தது போல இவளும் அதே போல காட்டி கொடுக்குறான். உடனே இவன் நான் எ-, எப்பவும் போல எல்லாத்தையும் எடுத்து வி-, ஆ, ஒரு நூலை போல தள்ளிட்டு நான் போயிடுவேன்னு சொல்லிட்டு எழுந்திருக்கிறான். அவனால முடியல. உடனே இவனை கொண்டு போய் என்ன பண்றாங்க, அவன் கண்களை நோண்டி அவனை மொ-, முடியெல்லாம் கட் பண்ணி மொட்டை அடிச்சு ஒரு இடத்துல போயிட்டு என்ன பண்ணிடுறாங்க, தூண்கள்ல கட்டி வச்சிடுறாங்க. இது பாருங்க, இது வா-, வாசிக்கும் போது உண்மையிலே ரொம்பவே இதுவா இருக்கும். அது ரொம்ப கஷ்டமா இருக்கும் இந்த வசனங்களை வாசிக்கும் போது. உங்களுக்காக நான் இந்த வசனத்தை வாசித்து காட்ட விரும்புகிறேன். நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரத்துல அவங்க நீங்க அந்த வசனமெல்லாம் பாருங்க, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது இந்த வசனங்களெல்லாம் வீட்டுல நீங்க பொறுமையா உட்காந்து வாசித்து பாருங்க. அதற்கு முன்பதாக இந்த இருபத்தி மூன்றாவது வசனம் பாருங்களேன். பெலிஸ்தரின் பிரபுக்கள் நம்முடைய பகைஞனாகிய சிம்சோனை நம்முடைய தேவன் நம்முடைய கைகளில் ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி தங்கள் தேவனாகிய தாகோனுக்கு ஒரு பெரிய பணி பலி செலுத்தவும் சந்தோஷ கொண்டாடவும் கூடினார்கள்.
அவங்களுக்கு யாருக்கும் ஒன்றும் முடியல. நம்முடைய பகைஞனை நம்ம கடவுள் நம்ம கையில ஒப்பு கொடுத்துட்டாருப்பா, இப்ப நம்ம என்ன வேணாலும் அவனை பண்ணலாம். நம்ம கண்ணு முன்னாடி கா அவனை கட்டி வச்சு அவனுக்கு கண்ணும் தெரியாது ஒன்றும் தெரியாது. இப்ப அவன்கிட்ட பலனும் கிடையாது, முந்தி மாதிரி எழுந்து வந்து நம்மளை வந்து ஆஹ் கொன்னுட்டு போறதுக்கு. இப்ப அவன் எப்படிப்பட்டவனா இருக்கிறான், அடிமையா நம்ம கையில சிக்கி தவிக்கிறான். அவனை எப்படி வேணாலும் நம்ம சிறுமப்படுத்தலாம், வித்த காட்டலாம், அவனை வச்சு ஒரு மிருகத்தை போலன்னு சொல்லி எல்லாரும் கொண்டாடுறதுக்கு பயங்கரமா அந்த பிரபுக்கள்ல இருந்து ஊர் ஜனங்கள்ல இருந்து எல்லாரும் எழுந்திருக்கிறாங்களாம். அப்போ அந்த சிம்சோன் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிற ஒரு ஜெபம் தான். அந்த இக்கட்டான சூழ்நிலை கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறான். இந்த இருபத்தி எட்டாவது வசனம் பாருங்க. அப்பொழுது சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தராகிய ஆண்டவரே, நான் என் இரண்டு கண்களுக்காக ஒரே தீர்வையாய் பெலிஸ்தர் கையிலே பழி வாங்கும்படி இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும் தேவனே, என்னை பலப்படுத்தும் என்று சொல்லி சிம்சோன் என்ன பண்றான், அந்த இரண்டு தூண்களையும் தன் கைகளினாலே இழுத்து கொண்டு வந்து இந்த பெலிஸ்தரோடு கூட என் ஜீவனும் மடிய கடவது என்று சொல்லி அதை இழுத்து தள்ளுறான். பாருங்க, அவன் உயிரோடு இருந்து ஜனங்களை கொன்னதை காட்டிலும் அவன் மடியும் போது மிகப்பெரிய அளவுல ஒரு பெரிய ஒரு வித்தியாசம் உருவாகிறதை நம்மளால பார்க்க முடியும். தேவ பிள்ளைகளை, நம்மளுடைய பகைஞர் எப்படி வேணாலும் நம்ம பார்த்து நினைக்கலாம். நம்முடைய தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறாரு, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாயின்னு சொல்லியிருக்கிறாரு. சிம்சோன் அப்படிதான் அந்த ஒரே ஒரு விசை மாத்திரம் மன்னியும் ஆண்டவரே, ஒரே ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும் என்று ஜெபித்தான். அவனுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டாரு. அவன் முடி மறுபடியும் முளைச்சுது, இழுத்து தள்ளினா அவனுடைய பலன் மறுபடியும் அவனுக்குள்ள வந்தது. அந்த இடத்துல அவன் மரிக்க போகிற தருணமா இருந்தாலும், கடைசி வாய்ப்பா இருந்தாலும் அவன் மரித்தாலும் ஜெயிக்கிறவனா அந்த இடத்துல காணப்பட்டான். நீங்க சத்ருவை பார்த்து சொல்லணும், என் சத்ருவே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், என்னை பார்த்து நீ சந்தோஷப்படாத, என் என் கூட இருக்கிறது சாதாரணமானவர் இல்ல, இராணுவங்களின் தேவன், வல்லமை உள்ள தேவன், என்னை விடுவிக்கவும் வல்லவராய் இருக்கிறார், நான் கூப்பிடும் போது எனக்கு செவி கொடுக்கவும் வல்லவராய் இருக்கிறார்னு சொல்லிட்டு உங்க சகு உங்க எதிரில் இருக்கிற சத்ருக்களை பார்த்து நீங்க சொல்லணும், பகைஞரை பார்த்து சொல்லணும். இக்கட்டான சூழ்நிலை நிப்பீங்க இல்லையா, என்ன செய்வது என்று தெரியாம திகைப்பீங்க இல்லையா, ஒரே ஒரு விசை மாத்திரம் எனக்கு இறங்கும் ஆண்டவரே என்று முட்டி போட்டு உபவாசித்து ஜெபித்து பாருங்க, வெற்றி உங்களுக்கே. சோர்ந்து போகாது இருங்க. பகைஞர் உங்களை பார்த்து வெக்கப்படுவாங்க, அவங்க முன்பாக உங்க தலையை கர்த்தர் உயர்த்துவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறார் ராஜா. இந்த வேலையில கூட சிம்சோனை போல மதியற்றவர்களா நிறைய பேரு ஏசப்பா தன்னுடைய பலம் எது பலவீனம் எது சத்துருக்களுக்கு காண்பிக்கிறவர்களாய் அப்பா இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களாய் காணப்படாதபடிக்கு ஞானம் உள்ளவர்களை அவளை நடத்தி அந்த சத்துருக்களுக்கு முன்பாக அவங்க தலையை உயர்த்தி வைக்கும்படியா ஒரே ஒரு விஷயம் அவங்க ஜெபத்தை அவங்க கண்ணீரை கேட்டருளும்படி உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் செய்யும், விடுவியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.